வணக்கம் நான் காஸ்டமர் ஒர்க் பண்ணியிருக்கேன் சினிமாவில் என் பேர் சீனு நான் வந்து இதுவரையிலும் நாலு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் அதில் மூணு ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகிடுச்சு அதுக்குண்டான அவார்டு தான் இது இதுவரையிலும் ஃபர்ஸ்ட்டு வந்து நான் டிப்ரஷன் வந்துட்டு மன அழுத்தம் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் அதுக்கு ஒரு நூறு அவார்டு வந்திருக்கு ரெண்டாவது தாய்மொழி பண்ணியிருக்கேன் அதுக்கு ஐம்பது அவார்டு வாங்கியிருக்கேன் மூணாவது ஏகலவியன் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் நாற்பது அவார்டு வந்திருக்கு இன்னொன்று இப்போது தேனீரான்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் அது இன்னும் ரிலீஸ் பண்ணலை அதுக்குண்டானது இருபத்தஞ்சு அவார்டு பிப்ரவரிலையும் வாங்கியிருக்கேன் அதுக்கு உண்டானது தான் இங்கே இது பண்ணிட்டு இப்போது வெளியப்படலான்ட்டு நான் வந்திருக்கேன் இல்லை சார் சினிமாவில் நான் ஏதாவது சாதிக்கணுன்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன் அந்த வேலை கிடைக்கல எனக்கு வந்து டைலரிங் தெரிஞ்சதுனால வந்து காஸ்டியூம் எடுத்துக்க அதுக்கப்புறம் நம்ம எதனால் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க அதனால் காஸ்டியூம் கார்டு எடுத்துகிட்டு வேலை பார்க்கும்போது நமக்கு ஃபேமிலியாக இதனால அதே வேலையில் தொடர்ந்து அப்படியே இருந்துவிட்டேன் ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு நம்ம வேலை நம்ம பழப்போம் இப்படியே பார்த்துக்கணுமா நம்ம நினச்சி சாதிக்க முடியாதா எதாவது பண்ணணும்னு யோசிக்கும் போது தான் எனக்கு எதாவது பண்ணணும்ன்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் மன அழுத்தம்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தனியாகவே எடுத்தேன் அதில் ஒன்று தான் அது ஃபர்ஸ்ட்டு எடுக்கும்போதே எனக்கு சந்தேகமாக இருந்தது ஆனால் அது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்த அவார்டில் தான் எனக்கு சந்தோஷத்தையும் எல்லாமே கொடுத்துருச்சு அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையும் கொடுத்துருச்சு அது வச்சு தான் நான் ஒன்றா மூவ் பண்ணேன் இப்போ சார் இது வரலையும் அகமதாபாதில் வந்து ரீல்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கேன் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒன்று வாங்கியிருக்கேன் இப்போ ஏசியா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இருக்கீங்க நவாடா வந்துட்டு ஒன்று ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்கியிருக்கேன் முதல்ல ஃபெஸ்டிவலுக்கு எப்படி அனுப்பணும் கூட தெரியாது சார் எனக்கு அந்த சினிமா போஸ்டரில் வந்து அந்த லோகோ தான் அந்த லோகோ வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தேன் அதுக்கு வந்தது தான் இந்த எல்லாமே எனக்கு ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர் படம் ஒன்றுன்ட்டு என்ன இருக்குது சார் ஆனால் என் டிபார்ட்மெண்ட்டு காஸ்டியூம் பண்ண உடனே கொஞ்சம் பின் வாங்குறாங்க அது இருந்தாலும் நான் பண்ணுறது பண்ணிக்கிட்டே தான் சார் இருக்கேன் இப்போ இன்னொன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒன்று மன அழுத்தம்

பார்த்தவங்க நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க பாசிட்டிவான ரிசல்ட் தான் சார் எனக்கு அதுவே கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது முயற்சிங்களா இல்லை சார் ஷூட்டிங் டைப்பில் வந்து அந்த டைம் கிடைக்காது எங்களுக்கு ஆனால் அது தெரிவுபடுத்திருக்கேன் இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னு தெரிஞ்சிருக்கேன் அவங்களுக்கு

இல்லை சார் அது எப்படி பண்ணோம் வெளியே பண்ணோன்னு தெரியாமல் தைச்சுட்டு இருந்தேன் என்னோட ஃபேஸ்புக்கு இதில் இன்ஸ்டாகிராமில் மட்டும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சார் வர்ற அவார்டெல்லாம் நான் அதில் போட்டு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் எங்கெங்கே அவார்டு வருதோ அன்றைக்கி வந்து அதை அப்லோட் பண்ணிக்கிட்டே நான் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி எப்படி கிடச்சிருக்கோம் இல்லை ஃபர்ஸ்ட் ஷார்டில் வந்து நான் சும்மா சின்ன கண்டென்ட் தான் எடுத்துக்கிட்டேன் சார் பெருசாக எதுவும் இல்லை ஏன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை வரணும் முதல்ல என்னால் முடியுமான்ட்டு ஒருத்தன் சூசைடுக்கு அட்டன் பண்ண போனா காட்டுக்குள்ள எப்படி அவனை திருப்பி அனுப்பணுன்ற ஒரு இதில் அதை எடுப்பேன் சார் நான் சார் கதை இருக்கு அந்த கதைக்கு கதை தான் ஹீரோவாக தேர்ந்தெடுக்கணும் அது நேரம் வரும்போது யாருக்கு என்னன்னு வரும் சார் கதை இருக்கு இல்லை சார் ஐடியா இருக்கு ஆனால் இப்போ தனியாக சொல்ல முடியாது ஏன்னா நாளைக்கு நான் வேலைக்கு போகணும் அங்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும் கேட்கும் போது அவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது சொல்ல முடியும் சார் இல்லை அது புரியுது சார் நாளைக்கு வந்து நான் நாலு ஷூட்டிங் போவேன் இன்னைக்கு ஒரு இடம் நாளைக்கு ஒரு இடம் போவேன் அப்போ எல்லாரும் தெரியும் எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் தான்

கேட்கறது வேற அது வந்தால் நம்ம போகிறது வேற சார் கேட்குறதுன்னா நான் இப்போ போய் கேட்டேன்னா காஸ்டமர் தானே சரி பார்க்கலாம் அப்படின்னு போயிடுது இந்த வாய்ப்பு பார்த்துக்கிட்டு வந்தால் அது வேறு மாதிரி இருக்கும் சார் இப்போ நான் போனேன்னா இது கதையோடு போனால் கூட காஸ்டமர் தானே நீ அப்படின்றா இல்லை காஸ்டமராக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார் எல்லோரும் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் இல்லை நானே தான் சார் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எந்த ஷார்ட்க்கு எந்த கட் பண்ணுறாங்களோ அதை நான் கொஞ்சம் மெயின்லேயே ஏற்றுக்கிட்டு ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணால் வந்து எங்கேயும் வாய்ப்பு கிடைக்கல காஸ்டமராகவே ஒரு இது பார்த்துட்டாங்க எனக்கு இதில் ஏதாவது சாதிக்கணும் நான் காஸ்டமராகவே இருக்கணுமா எண்ணம் வந்து திரும்பி வராதா நான் நினைச்சது சாதிக்கணும்ட்டு அங்கேயே பார்த்துக்கிட்டு அதில் வந்து நான் கற்றுக்கிட்டு எடுத்துகிட்டு தான் சார் சொன்ன

கேரளாவில் புலறி சேனல் இருக்குது சார் கேரளாவை பொறுத்தவரையிலையும் கரெக்டாக பண்ணுறாங்க சார் ஏமாத்து இந்த மாதிரி கிடையாது அங்கே கண்டென்ட் இருந்தால் தான் அவார்டே கொடுக்குறாங்க அங்கே போய் அவார்டு வாங்கினது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அதுக்கப்புறம் வந்து அகமதாபாதில் ஒரு ரீல்ஸு ஏஷியன் ரோஷினி இன்டர்நேஷ்னல் இருக்குது அதெல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க சார் கண்டென்ட்டு அவங்களுக்கு சப்ஜெக்ட் பிடிச்சா தான் ஜூரி செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க இந்த ஸ்ரீஹரி கிரியேஷன்ஸ்ன்ட்டு ஒன்று சேனல் நானே போட்டுக்கிட்டேன் சார்

நான் வாங்க அதுதான் காஸ்ட்மரானா அவர் சாருக்கு வந்து பஸ்ட்ல தான் தெரியும் நமக்கு ஆனா அன்னைக்கு வந்து சொன்னதுனால தான் தெரியும் அவர் அசிட்டன்ட் இருக்காரு குமார் அண்ணன்ட்டு அவர் தான் சார் டைரக்ஷன் பண்ணிருக்காரு இவர் காஸ்ட்மூர் தான் நான் தெரியுமே காஸ்ட்மூர் இல்ல சார் டைரக்ஷன் பண்ணதுக்கு முன்னூறு அவார்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னார் அதங்க தான் அவர் எனக்கு வந்தார் சார் நடிகர்கிட்ட இப்போ சொல்லியிருக்கேன் இப்போ சசி சார் பார்த்துட்டு வந்தேன் இந்த ப்ரமோ பண்ணுறதுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு கிட்ட கேட்டிருக்கேன் நான் அதுக்கு உண்டான ரிசல்ட்டு சொல்கிறான்னு இருக்காங்க அவங்க இப்போ பிஸியாக இருக்கிறதுனால ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன் பண்ணியிருக்காங்க சார் இப்போ நாலா சாப்பிட்டுக்கும் நினச்சிருக்கு இது இருபத்தஞ்சு அவார்டு வாங்கியிருக்கு சார் இது வரலாம் இல்லை சார் உண்மையில் ஃபர்ஸ்ட்டு வாங்கும் போது எனக்கே ஆச்சரியம் சார் ஏன்னா என் மேலே எனக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் ஆனால் ஒன்னொன்று பண்ணி ஒன்று ஒன்று வாங்கும் போது எனக்கும் அதில் வந்து ஊக்கம் வந்து ஒரு இது இறங்கி நான் பண்ணிட்டு இருக்கேன் சார் கண்டைண்டாக வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு கான்செப்ட்டும் ஒவ்வொரு கண்டைன்ட் சார் அது நீங்கள் தாய்மொழி பார்த்தீங்கன்னா ஏக்கலவியனுக்கு சம்மந்தம் இருக்காது ஏக்கலவியன் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு சம்மந்தம் இருக்காது சார் அது சூசைட் அட்டம் இது தாய்மொழி வந்து அம்மா பையனோட சென்டிமெண்ட்டு அது ஏக்கலவியன் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலன்ஸ் ஷார்ட் ஃபிலிம் அது வந்து ஒரு மாடு மேய்க்கிற பையனோட கண்டென்ட் அது இப்போ இது பார்த்தோன்னா இது சின்ன சோசியல் மெசேஜ்க்காக நான் இந்த பிளாஸ்டிக்காக இருக்குது சார் இது இது மொபைலவே இருக்குது சார் ஃபியூச்சர் ஃபிலிம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அதுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு வந்து சின்ன பட்ஜெட்டுக்கே ரெடி பண்ணியிருக்கேன் அதுக்கு ஏதாவது சின்ன ஆர்டிஸ்ட் இருந்தா கூட நான் ரெடி பண்றது வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு உண்டானது நான் ரெடி பண்ணிட்டு சொல்றதுக்கு இப்போ கொஞ்சம் தயாராகிட்டேன் சார் முதல்ல எனக்கு பயம் ஒரு தைக்கம் இருந்து அங்கே போகும்போதே ஏன் வேலை வேற இது வேறான்ட்டு இப்போ கொஞ்சம் தன்னம்பிக்கை வந்துருச்சு எனக்கு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் வந்துருக்கு சார் அதுக்கு காரணமே இதுதான் சார் ஓகே

சப்போர்ட்டிங் நல்லா ஒன்றும் இல்லை சார் ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அது பார்த்துருவேன் அதுக்கு மீறி நான் வந்து காசு மிச்சம் பண்ணிக்கிட்டு பண்ணுறது தான் சார் இது எல்லாமே ஆமாம் சார் எல்லாமே என் சொந்த காசில் பண்ணுறேன் ஓகே ஓகே தேங்க்ஸ் சார்